சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் பாண்டி பிளாஸ்டிக் சங்கம் மற்றும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையும் இணைந்து தொழில் சம்பந்தமான பிரச்சினைகள் தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்தனர் அப்போது பேசிய பாண்டி பிளாஸ்டிக் சங்கம் தலைவர் சங்கரன் பிளாஸ்டிக்கில் தொன்னூற்று ஒன்பது சதவீதம் குறுந்தொழில் சார்ந்ததுதான் ஒரு காலத்தில் ஓஹோ என்று இருந்த தொழில் அதன் மூலம் தமிழகத்தில் மூன்று லட்சம் பேருக்கும் மறைமுகமாக ஐந்து லட்சம் பேருக்கு பணி இருந்தது சிறிய முதலீடான பத்தாயிரம் ரூபாய் இருந்தாலே பிளாஸ்டிக் தொழில் ஆரம்பிக்க முடியும் தாராளமயம் தனியார் மயம் ஆனதில் இருந்து சிறு தொழில்கள் தாக்கப்பட்டு படுத்த படுக்கையாக இருக்கிறது என்றால் அதற்கு மாற்றுக் கருத்து இல்லை பெரிய அளவில் சிறு தொழில்கள் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது சட்டம் ஒழுங்கு பிரச்சினையில் முக்கியமான காரணமாக சிறு தொழில்கள் அழிவதும் தான் உள்ளது பிளாஸ்டிக் தொழிலில் மத்திய மாநில அரசுகள் மாற்றி மாற்றி சட்டம் கொண்டு வந்து சீரழித்துவிட்டன இன்றைய முதலமைச்சர் எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த போதில் இருந்து தற்போது வரை எங்களுக்கு ஆதரவாகத்தான் உள்ளார் நிறுவனங்களின் ஆதிக்கத்தில் இருக்கும் அதிகாரிகள் சூழ்ச்சியால் சிறு நிறுவனங்கள் பாதிக்கப்படுகின்றன தமிழகம் முழுவதும் கடந்த ஆறு மாதமாக சிறு உற்பத்தியாளர்கள் மற்றும் வணிகர்கள் பெரும் துயரத்தை அடைந்துள்ளார்கள் பிளாஸ்டிக்கில் மறுசுழற்சி செய்யக்கூடியது செய்ய முடியாதது என்று இரண்டு வகை உள்ளது கடலை மிட்டாய் அப்பளங்கள் உள்ளிட்டவை விற்கப்படும் சிறிய பிளாஸ்டிக் பைகள் மறுசுழற்சி செய்ய முடியும் பிஸ்கட் பாக்கெட் சிப்ஸ் பாக்கெட்டுகள் போன்றவை மறுசுழற்சி செய்ய முடியாதவை மறுசீராய்வு மனு போட்டு ஆறு ஆண்டுகளுக்கு மேல் முயற்சி செய்து எங்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு வர இருக்கும் நிலையில் பெருநிறுவன அதிகாரிகள் அதை சிறு குறு தொழில்நுட்பத்துறை மூலம் சிறு பிளாஸ்டிக் நிறுவனங்களை தடை செய்யுங்கள் பெரும் பிளாஸ்டிக் பொருட்களை தடை செய்ய வேண்டாம் என்று சொல்கிறார்கள் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் லட்சக்கணக்கில் இருந்த தொழில் முனைவோர் ஆயிரக்கணக்கில் மாறிவிட்டார்கள் முப்பத்தொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மறுசுழற்சி செய்யப்படும் பிளாஸ்டிக் பொருட்கள் தடை செய்யக்கூடாது என்று சொல்லியுள்ளார்கள் அப்படி என்றால் விற்பனை செய்யவும் தடையில்லை என்றுதான் அர்த்தம் இந்த தீர்ப்பு வந்து பதினோரு மாதங்கள் ஆகிறது அதன்படி இங்கிருக்கும் நிறுவனங்களுக்கு தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் முறையான அறிவிப்பை வழங்க வேண்டும் தொடர்ந்து பேசிய தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் சவுந்தரராஜன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டு எந்தெந்த பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை எதற்கு தடையில்லை என்று விரிவான உத்தரவு பிறப்பித்தது சிறு வணிகர்களிடம் அதை செய்யப்பட்டதா இல்லையா என்று பார்க்காமல் பிளாஸ்டிக் என்றாலே அதை உடனடியாக பறிமுதல் செய்து அபராதம் போடுகிறார்கள் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை சார்பில் பதினைந்து மண்டலங்களிலும் மாநகராட்சி அலுவலகம் முன்பும் முற்றுகை போராட்டம் நடத்த இருக்கிறோம் தேதி விரைவில் அறிவிக்கப்படும் வணிக உரிம கட்டணம் அறுநூற்றி இருந்ததை மூன்றாயிரத்து என்பதாக அதிகரித்துள்ளனர் அதுவும் மூன்று ஆண்டுகளுக்கான கட்டணத் தொகையை கட்டினால்தான் வணிக உரிமம் வழங்கப்படும் என்கிறார்கள் பல வகைகளில் சென்னை மாநகராட்சியால் கொடுமை நடந்து வருகிறது நடக்கும் ஆட்சியில் அதிகாரிகள் சர்வாதிகாரியாக நடந்து கொள்கிறார்கள் இதை தமிழக முதலமைச்சர் உடனடியாக கவனத்தில் கொண்டு சரி செய்ய வேண்டும் என்றார் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரவை சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே தமிழ்நாடு பாண்டி பிளாஸ்டிக் அசோசியேஷன் சங்கத்தின் மூலம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டு அதில் மூன்று ஒன் மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எந்தெந்த பிளாஸ்டிக்களுக்கு பிளாஸ்டிக்குகளுக்கு தடை செய்யலாம் செய்யக்கூடாது என்று ஒரு விரிவான உத்தரவு சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது இந்த நிலையில் எங்கள் சிறு வணிகர்களிடம் பிளாஸ்டிக் நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடாது பறிமுதல் செய்கிறோம் என்ற பெயரில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் உபயோகப்படுத்தினால் பரவாயில்லை எதையுமே அவர்கள் ஒரு பிளாஸ்டிக் என்று எடுத்துக்கொண்டாலே அவர்கள் உடனே அபராதம் போடுகிறார்கள் பறிமுதல் செய்கிறார்கள் இப்படி அடாவடித்தனமாக சென்னை மாநகராட்சி மூலம் நடந்து கொள்கிறார்கள் அதே போல் இப்பொழுது என்போர்ஸ்மெண்ட் என்ற பெயரில் நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க தெருவில் காலையில் ஒன்பது மணிக்கு ஒருத்தர் போய் கடை திறந்தாருன்னா ஒன்பது மணிக்கே போய் நிற்கிறாங்க அவர் எந்த அளவுக்கு ஏமாறுறாரோ அந்த அளவுக்கு அவருக்கு அபராதம் போடுறாங்க ஐநூறுலேருந்து ஐயாயிரம் வரைக்கு அபராதம் போடுறாங்க உதாரணத்துக்கு மதுரை வாயிலில் ஒரு டூ வீலர் பழுது பார்க்கக்கூடிய கடை அது முன்னாடி ப டூ வீலர் நிப்பாட்டி பாட்டி வச்சுருந்ததுக்கு அபராதம் போட்டிருக்காங்க என்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கும் ஒரு டூ வீலர் ரோட்டில் பழுது பார்க்குறதுக்கு என்ன சம்மந்தம்னே தெரியல அது அவங்க சட்டத்திலே வராது நீங்கள் கூட விசாரிக்கலாம் இப்படி பல்வேறு விதமான பிரச்சனைகளை நாங்கள் வணிகர்கள் காலையில் எழுந்த உடனே இன்றைக்கி எங்கெங்கெல்லாம் என்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து பணம் பறிச்சுட்டு போயிருக்கிறாங்கங்கிற புகாரை வாங்கிறதுக்கே எங்களுக்கு நேரம் சரியாக இருக்குது இதை எதிர்த்து தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சென்னை மாநகராட்சியில் உள்ள அனைத்து மண்டல அலுவலகங்கள் முன்பு முற்றுகை போராட்டம் நடத்த இருக்கிறோம் எங்களுடைய உயர்மட்ட ஆலோசனை குழுவை கூட்டி எந்த தேதியில் முற்றுகை போராட்டம் நடத்துவோம் என்பதை தெரியப்படுத்த இருக்கிறோம் அதே போல இப்பொழுது தமிழ் மத்திய அரசு வாடகை கட்டிடத்துக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி போட்டிருந்தாங்க அந்த ஜிஎஸ்டி கவுன்சிலில் திரும்ப பெறுவதற்கு ஒப்புதல் வாங்கிட்டதா தகவல் வருது ஆனால் தகவல் பெறப்பட்டதா ஒப்புதல் பெறப்பட்டதா அதை தள்ளுபடி செய்கிறார்களா இல்லையா என்பதை மத்திய அரசு உடனடியாக அரசாணை வெளியிட்டு வணிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டும் அதே போல் வரி சொத்து வரி வணிக உரிம கட்டணம் லைசன்ஸ் ஃபீஸ் வந்து அறநூற்றம்பது ரூபாய் இருந்ததை மூவாயிரத்தி ஐம்பது ரூபாயாக கூட்டியிருக்காங்க அறநூற்றம்பது ரூபா இருந்தது மூவாயிரத்தி ஐம்பதாக கூட்டியிருக்காங்க அதுவும் மூன்று வருடத்துக்குரிய லைசன்ஸ் தொகையை இப்போவே கட்டுங்க அப்படின்னு கம்பல் பண்ணுறாங்க மூணு வருடத்துக்குரிய தொகையை கட்டினாதான் வணிக உரிமம் வழங்க முடியும்னு நிர்பந்திக்கிறாங்க மாதிரி கொடிநாள் நிதி நம்ம அனைவரும் இராணுவத்துக்காக உள்ளது நம்ம கொடுக்கறது நம்ம நன்கொடையாக கொடுப்போம் ஆனால் இதையும் மாநகராட்சி அதிகாரிகள் கண்டிப்பாக நீங்கள் ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா அந்த கடைகளை பொறுத்து ஐயாயிரம் ரூபா கொடுக்கணும் நீங்கள் கொடுத்தா தான் லைசன்ஸ் அப்லோட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நிர்பந்தம் பண்ணுறாங்க இப்படி பல வகைகள்லையும் சென்னை மாநகராட்சியால் இப்படி ஒரு கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது இது தமிழக முதல்வருடைய கவனத்துக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்களும் தமிழ்நாடு பாண்டி பிளாஸ்டிக் உற்பத்தியாளர் சங்கமும் நடத்திக்கிட்டு இருக்கோம் அதாவது இந்த நடக்கக்கூடிய இந்த ஆட்சியில் அதிகாரிகள் அதிகாரிகளுடைய துஷ்பிரயோகம் சர்வாதிகாரமாக நடந்து கொள்கிறார்கள் இதை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்களும் இதை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம் உள்ள குறுந்தொழ்கள் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறோம் நண்பர்களே உங்களுக்கு நன்கு தெரியும் கடந்த பல வருடங்களாக மத்திய மாநில அரசுகள் குறுந்தொழில்களை எந்த அளவுக்கு அவர்கள் சிரமப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு நன்கு தெரியும் இதில் முக்கியமாக குறுந்தொழில்களில் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் இருக்கக்கூடிய அதாவது பிளாஸ்டிக்கில் தொண்ணூற்றொம்போது சதவீதம் இருக்கக்கூடிய தொழில்களானது குறுந்தொழில் வகை சார்ந்தது தான் ஆகும் இந்த பிளாஸ்டிக் தொழில் என்பது ஒரு காலத்தில் ஓஹோ என்று இருந்த தொழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலிருந்து தொண்ணூறு வரைக்கும் ஓஹோ என்று இருந்த ஒரு தொழில் அதன் மூலம் தமிழகத்தில் நேரடியாக ஒரு மூன்று லட்சம் பேருக்கும் மறைமுகமாக ஒரு ஐந்து லட்சம் பேருக்கும் வேலை வாய்ப்பை வழங்கி கொண்டிருந்த ஒரு தொழிலாகும் அதாவது சமுதாயத்தின் அடி மட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலானோருக்கு வாய்ப்பையும் சிறிய முதலீட்டில் பத்தாயிரம் ரூபாய் முதலீட்டில் கூட ஒரு பிளாஸ்டிக் தொழிலை ஆரம்பிக்க முடியும் அப்படி இருந்த தொழிலானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்றுக்கு பிறகு அந்த தாராளமயம் தனியார் மயம் உலக மயம் என்ற கோட்பாடு இந்தியாவில் மாறிய பிறகு சிறுதொழில்கள் அன்றிலிருந்து குறிவைத்து தாக்கப்பட்டு இன்று படுத்த படுக்கையாக இருக்கிறது என்றால் அதில் எந்தவிதமான மாற்றுக்கருத்தும் இருக்காது என்று நினைக்கிறேன் இதில் நாங்கள் குறிப்பிட்டு இந்த அரசாங்கம் அந்த அரசாங்கம் என்று சொல்லவில்லை அனைத்து அரசாங்கங்களும் வெளியில் பேசுவது சிறுதொழில்களுக்கு ஆதரவு ஆதரவு என்று பெரிய அளவில் சிறு தொழில்கள் பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றனர் இன்றைக்கு நாட்டில் நடக்கக்கூடிய பெரும்பாலான சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளுக்கு காரணமே சிறுதொழில் முடங்குவதுதான் பல காரணங்கள் இருக்கிறது அதில் முக்கியமான காரணம் பொருந்தொழில்கள் அழிந்து கொண்டு இருப்பதும் ஒரு முக்கியமான காரணமாகும் ஆகவே இதை போன்ற சூழ்நிலையில் எங்களுடைய தொழிலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு சட்டம் இயற்றப்பட்டதிலிருந்து இன்று வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வருடங்களில் பல்வேறு விதமான சட்டங்கள் எப்படி ஜிஎஸ்டியில் பல்லாயிரக்கணக்கான திருத்தங்கள் கொண்டு வந்து இன்றைக்கு அது ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறதோ போல இந்த பிளாஸ்டிக் தொழிலும் மத்திய மாநில அரசுகள் மாற்றி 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 சட்டத்தை கொண்டு வந்து இந்த தொழிலை முற்றிலுமாக சீரழித்து விட்டனர் இதை போன்ற சூழ்நிலையில் நாங்கள் மாநில அரசிடம் ஒரு மிகப்பெரிய அளவில் நாங்கள் உதவியை எதிர்பார்த்தோம் இன்றைய முதல்வர் எதிர்கட்சி தலைவராக பொழுது நிறைய போராட்டங்களை நடத்தினோம் அப்பொழுதெல்லாம் எங்களுக்கு ஆதரவாக பேசினார் இப்பொழுதும் அவர் ஆதரவாகத்தான் இருக்கிறார் ஆனால் பெரு நிறுவனங்களின் ஆதிக்கத்தில் இருக்கும் அதிகாரிகளினுடைய சூழ்ச்சியால் இன்று தமிழகத்தில் குறு பிளாஸ்டிக் நிறுவனங்கள் மிகப்பெரிய பாதிப்பாக அரசாங்கத்தின் கொள்கை பெருநிறுவனங்களுக்கு ஆதரவாகவும் சிறு நிறுவனங்களுக்கு எதிராகவும் அமைந்திருக்கிறது இது விஷயமாக பல்வேறு விதமான கோர்ட்டுகளில் தீர்ப்புகள் கிடைத்திருக்கிறது அது அல்லாமல் பல்வேறு சட்டங்கள் தமிழக அரசாலும் ஏற்றப்பட்டிருக்கிறது முக்கியமாக தமிழகம் முழுவதும் கடந்த ஆறு மாதங்களாக சிறு வணிகர்களும் சிறு உற்பத்தியாளர்களும் சொல்லனாத துயரத்தை அடைந்து கொண்டிருக்கின்றனர் அதாவது டிராஃபிக்கில் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு நாள் இவ்வளவு கலெக்ஷன் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுவதைப் போல இந்த பிளாஸ்டிக்கில் இருந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி உள்ளாட்சி மன்றங்கள் மிகப்பெரிய அளவில் சட்டத்துக்கு புறம்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றனர்